பேசுகிறேன் சார் எல்லாேருக்கும் இங்கே வந்திருக்கிற எல்லாருக்கும் முதல்ல ரொம்ப நன்றி எங்களுடைய தமிழ்நாட்டு இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா முதல் முதல் பயணம் கன்னீரா ப்ராடக்ட்டு யூஸ் பண்ண போகிறோம் பதினாலு பத்து ரூமு ஆதரவு ஸோ இப்போதான் தான் நீங்கள் அந்த ஃப்ரெஷ்ஷோ பார்த்துருக்கீங்க அளவுக்கு எங்கள் பெஸ்ட்டாக நாங்கள் கொடுத்துருக்கோம் ஸோ இந்த படம் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும் சாட்டிஸ்ஃபை பண்ணியிருக்கோன்ற ஒரு எதிர்பார்ப்பு எங்களுக்கு இருக்குது ஸோ மற்றபடி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குற அந்த பொறுப்பு அந்த கடமை உங்களுக்கு இருக்குது ஸோ எங்களையும் நீங்கள் அதை ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்தாரு வாழ வைக்கணும் பண்ண மாதிரியும் எங்களையும் நீங்கள் வாழ வைக்கணும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் நல்ல ஒரு ப்ரமோஷன் பண்ணி கொடுக்கணும் அது என்னுடைய அன்பான வேண்டுகோள் படம் கண்டிப்பாக பார்த்துட்டீங்க ரிவ்யூ நீங்கள் கொடுக்கணும் ஸோ அந்த ரிவ்யூ எதுவாக இருந்தாலும் ஏற்றுக்கிறோம் தப்பு எங்கேயாவது இருந்தால் திருத்திக்கிறோம் பட்டு ஒரு முதல் முயற்சியாக பெஸ்ட்டாக கொடுத்துருக்கான்னு ஒரு நம்பிக்கை மட்டும் எங்களுக்கு இருக்குது தேங்க்யூ ஸோ மச் ஆல் த பிர மீடியா

அண்ட் தமிழ்நாட்டில் வந்து படம் ரிலீஸ் பண்ணோன்றதுக்கு மிகப்பெரிய ஒரு கனவு அண்ட் இந்த கனவு நினைவாகிறதுக்கு என் படம் க கண்டிப்பாக ஒரு சரியான இடத்துக்கு போய் சேரணும் அப்படின்றது என் கனவை நினைக்கிறேன் தேங்க்யூ அனைவருக்கும் வணக்கம் எங்கள் உத்ரா ப்ரொடக்ஷனுடைய கன்னீரா இன்னைக்கு வந்து பத்திரிகையாளர் முன்னிலை வந்து படம் காட்டிப்போம் ஸோ இந்த படம் என்ன பேச வருது அப்படின்ற ஒரு கருத்தை வந்து உங்களுக்கு என்ன தோணாலும் அதை பதிவு செய்யலாம் ஏன்னா இன்றைக்கி வந்து தமிழ் சினிமாவில் ஒரு சின்ன படம் எடுத்து திரையரங்களை கொண்டு வர்றதுன்றது ஒரு மிகப்பெரிய சவாலாக இருக்குது தொடர்ச்சியாக நாங்கள் டிஸ்ட்ரிபியூஷனாகவும் நிறைய படங்கள் பண்ணிட்டு வந்துட்ருக்கோம் ஸோ அந்த மாதிரி ஒரு சமயத்தில் வந்து கண்ணீரான்ற படம் தயாரித்து கொண்டு வந்திருக்கோம் ஸோ இது முழுக்க முழுக்க வர காதல தினம் ஃபெப்ரவரி ஃபோர்டீன் அன்றைக்கி ரிலீஸ் ஆகுது ஸோ நிறைய படம் கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினோரு படம் வருது ஸோ இந்த பத்து பதினோரு படத்தில் வந்து கண்ணீரான்றது எந்த அளவுக்கு அங்கீகரிக்க படம் அப்படின்றது வந்து உங்களுடைய ஒரு ஒரு எழுத்துலேயும் நீங்கள் கொண்டு போகிற இந்த பப்ளிசிட்டிலையும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குற எழுத்துலேருந்து தான் இருக்குது ஸோ இந்த கண்ணீரா வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் சேர்த்து ஒரு வெற்றி படமாக கொடுத்தீங்கன்னா இன்னும் நிறைய இந்த மாதிரி நல்ல தரமான ஒரு சிறு முயற்சிகளை வந்து நாங்கள் தொடர்ந்து செய்கிறதுக்கு ஒரு ஊக்கமாக இருக்கும் அனைவருக்கும் நன்றி வணக்கம் இந்த படத்தோட ஈபி ஸோ இந்த படத்தை வந்து ஹரித்ரா சார் கொண்டு வந்ததில் உண்மையில் நான் சந்தோஷப்படுறேன் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த கதையை கேட்டபோது ஒரு நல்ல படைப்பாக இருக்குது இந்த படைப்பு வந்து உருவாகிறதுக்கு ஒரு நம்மளும் சப்போர்ட்டாக இருக்கும்னு நினச்சிது ஸோ அதில் வந்து நல்ல நல்ல விதமாக வந்து சேர் பண்ணதுங்க சேர்த்துருக்காங்க நீங்கள் பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் கொடுக்குறது எங்களோடய தாழ்ந்த இதோட பார்ட் டூ ரெடி ஆகிட்டு இருக்கு அதுவுமே கூடிய விரைவில் உங்களுக்கு வந்து காட்டுறோம் நீங்களும் அதையும் பார்த்துட்டு ஃபீட்பேக் கொடுங்க பட் உங்களுடைய ஒரு ஒரு எழுத்தும் உங்களுடைய ஒரு ஒரு விமர்சனம் தான் இந்த படம் எல்லா இடத்துலையும் போய் சேரும் ஸோ உங்களுடைய ஒத்துழைப்பு எங்களுக்கு வேண்டும் கேட்டுக்கிறேன் நன்றி படத்துல நேசிப்பாய் படத்துல இருந்து ஏசி நேசிப்பாய் படம் பாத்தீங்களா முன்னால எடுத்த படமா படமா முன்னால எடுத்த படமா அதுக்கு அந்த பாத்து காப்பி இல்ல 얘는 டயலாக்கே அப்படியே வருது அதாவது ஹீரோயின் வந்து வேற மாதிரி ஒரு வாழ்க்கை வாழ்ந்து ஹீரோ வந்து வேற மாதிரி ஒரு வாழ்க்கை வாழ்ந்துல அதையே proportions எல்லாரும் ரெண்டு கப்ளிகளே இருந்துது படம் பாத்துட்டு நான் சொல்றேன் என்ன கண்ணீரானு அது நீரான்ற ஒரு கண்ணீரானா கண்டுக்குள்ள இருக்கு நீரா கண்ணுல இருக்கிற நீரான்ற அந்த ஒரு அடிப்படையில தான் சார் வந்து கலைப்படும் இருக்கும் நீரா இந்த காதல் வந்து மாறுதல்லை இந்த காதல்

இதில் வந்து ரெண்டு நம்ம பார்க்கலாம் சார் அந்த அந்த காதல் வந்து வேணுன்ற ஒரு அடிப்படை இருக்கு காதலை வந்து எனக்கு இந்த காதல் ஒன்று அதனால தான் இந்த இன்னொரு காதலியை ஒட்டு போயிருக்கிறாரு பட் ரெண்டாவது வந்து என்னன்னா அந்த காதலை வந்து நம்ம பாஸ் பண்ணி எடுக்க பெண் அது அந்த இயற்கையை அமைச்சு கொடுத்த தான் கடைசிதான் அது அது அவங்க கேடுறாங்க பார்த்தீங்கன்னா சார் ஸோ அதனால ரெண்டு விதமாக பார்க்கலாம் பறிக்கிற மாதிரி இல்லை விட்டு கொடுக்கறது இருக்கு பட் அது ஒரு நடக்கட்டும் கெளிமீனா நடக்கட்டும் அப்படின்ற அடிப்படையில் தான் சார் இந்த காதல் காதலி போது அது விட ரெண்டாவது காதலி மொத்த இருக்கு சார் நம்ம ரெண்டு விதமாக பார்க்கலாம் சார் என்னன்னா முக்கிய அப்படின்றத தாண்டி காதலுக்கு கண்ணில் இல்லைன்ற மாதிரி தான் ஒரு அழகு அழக பார்த்து வருது இல்லை நம்மளுக்கு சில பெண்களை பிடிக்கும் அவங்க அழகா இருக்கணும்ன்ற அவசியம் கிடையாது இல்லை மனசால அவங்களை நம்ம கனெக்ட் பண்ண முடிஞ்சிட்டாலே நம்ம இவ்வளவுதான் அழகு ஏன்னா ஒரு ஒரு அந்த ஹீரோ இருக்கிற ஒரு இடத்துல வந்து இன்னொரு அழகிய போய் தேடுறது எனக்கு மனசால செட் பண்ற செட் ஆகிற ஒரு கேர்ள் தான் வேணும்ன்ற மாதிரி தான்

அந்த காதலில் அந்த காதலி தெருகிற அந்த ப்ளஸ் என்ன அது அதில் சில வார்த்தைகள் ஒரு டைலாக் மூலிமா இருந்தது அதுக்காக அந்த காதலி அந்த பெண்கள் வந்து அழகாக இருக்காங்களோ இல்லையோ அழகை விட்டுட்டு இந்த பெண் கூட என்னால் வாழ முடியுன்ற ஒரு டிசிஷன் எடுக்கிறனால தான் அவர் போராடு இந்த மாதிரி

அதான் சார் அடுத்த ஒரு மனைவி தான் இப்ப பண்ற விஷயம்லாம் போகுது காதலின்றது ஸ்டீல் அங்க ஒரு ஓப்பன் ஒரு வாய்ப்பு இருக்குதா பட் அது அவரு பிடிச்சிருக்கு எக்ஸ்பிரஸ் பண்றாரு கிடைக்கிற ஒரு அவர் அந்த கேரக்டர் ரொம்ப ஸ்வீட்வோர்டான பர்சன் எப்போதுமே மனசுல படுறது டெரெக்டா போய் கேட்கற ஒரு ஆள் தயங்காம கேட்கிற ஒருத்தர் அந்த அடிப்படையில் தான் கேட்கறாரு பட் அதை பறிக்கணுன்ற எண்ணம் இல்லை ஏதோ ஒரு விதத்துல அது நடந்திருக்கு ஆப்பன் ஆகியிருக்கு கிடைச்சிருக்கு

சார் கேட்டிருக்கோம் பட் இன்னும் நம்மளுக்கு அந்த டீட்டெயில்ஸ் பட் இது வந்து ரொம்ப சந்தோஷம் சார் அவங்களே இந்த கேள்வி வந்து நிறைய பேர் கேட்டாங்க ஏன்னா ஏற்கனவே அனுப்பணும் அந்த கேள்வி சார் பட் எங்களுடைய நோக்க சார் அழகி இன்னொரு அழகு பண்ணக்கூடாதுன்னு தான் பார்த்தோம் ஒரு ஹீரோயின் அழகாக இருக்காங்க இன்னொரு ஹீரோயின் ரொம்ப ஒரு சுமாராக நம்ம கனெக்ட் பண்ணுற மாதிரி நம்ம பக்கத்து வீட்டு எப்படி இருப்பாங்க அந்த மாதிரி ஒரு தொடரை லவ் பண்ற மாதிரி தான் அந்த ஒரு கடை வந்து ரொம்ப அழகு இருக்குது ஈக்குவலாக தான் அந்த அழகையை விட்டுட்டு இன்னொரு அழகிட்ட போகிறாங்க இந்த கடை வந்து டூ கிட்ஸ் கனெக்ட் பண்ணுமா ஏன்னால் இப்போ நடக்கிற விஷயம் எல்லாமே வந்து லவர்ஸை மாற்றாலும் சரி லவர்ஸை மாறாலும் சரி பழ பண்ணிருக்காங்க நேற்று விட ஒரு பொண்ணு வந்து ஆர்டர் பண்ணிட்டாங்க தமிழ்நாட்டில் இல்லை இது டூ கே கிட்ஸுன்னு பண்ணுமா சார் கண்டிப்பாக கனெக்ட் பண்ணோம் சார் இது வந்து காதல் காதல்ன்றது வந்து ஒரு முடிவை சார் இது வந்து என்னன்னா நாங்கள் டூ கிலோ கிட்ஸுக்குன்னு டார்கெட் பண்ணி எடுத்த படம் கிடையாது இது வந்து இந்த குழந்தையிலிருந்து பெரியவங்க வரைக்கும் முக சொூலிக்காமல் ஜனரஞ்சகமா இருக்கணும் என்னோட ஐடியா பட் அப்போ அந்த யங் ஜென்ரேஷன் தான் அதிகமாக இந்த மாதிரி ஒரு கதையை விரும்புவாங்கன்றது தான் பட் டூ கேல நிறைய குழப்படி இருக்குது தான் பட் அது அங்கே வைக்கல நம்மளுக்கு வந்து என்னென்னா ஒரு டீசென்ட் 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 சீன் ஒன்று இருக்கணும் பட் அதை தாண்டி நாங்கள் அது அந்த மாதிரி எழுதுகிறோம் மலேசியாவில் சார் காதல் உலகம் பூரா ஏற்றுக்காங்க சார் ஸோ இது நம்ம காதல் தானே அந்த உணர்வு தானே நம்ம சொல்ல

পাম লাগে সেইকাৰণে পাম